இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு முதல் சமையல் பகுதியைத்தான் எடுத்து காட்ட போகிறோம். அதில் இப்போ நாங்கள் வெங்காயத்தை நிறைய வெட்டி உரித்து வெட்டுறோம். அடுத்ததாக கத்தரிக்காய் வெள்ளைக்கறிக்கு நாங்கள் கத்தரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ என்ன மாதிரி வெட்ட போகிறோம்னு பார்ப்போம். சின்ன சின்னனா வெள்ளைக்கறி தான் வைக்க போகிறோம். அதனால் சின்ன சின்னதாக வெட்டுறோம் ஒரு முக்கோண சைஸில். அடுத்ததாக இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வெட்டி எடுத்து வடிவாக கத்திரிக்காயை கழுவி அவிய விட போகிறோம் கறிக்கு.
சின்ன பானை என்று எடுத்துருந்தாங்க பசங்க.
சின்ன பானையோ?
இந்த தண்ணி எடுத்து இல்லை வாளி என்றாங்க. அங்கே அடிக்கடி ஓடி போயில
ஓ, என்னத்துக்குன்னு சொல்லுங்க.
தண்ணி எடுக்க.
ஆ சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா கறிகளுக்கு தேவையான பால் எடுக்கிறதுக்கு தேங்காய் திருவி எடுத்துக்கொள்ளுறோம். எங்களோட இன்றையான் ஸ்பெஷல் மெயின் கறியே சிக்கன் கறி தான். இப்போ நாங்கள் அந்த சிக்கனை எடுத்து நல்ல அளவாக வெட்டி கொண்டிருக்கிறோம்.
கவனமா தம்- தம்பி மெத்தையில இருக்குங்கோ. கீழே இருக்கு ஆத்தி. தம்பி எடுத்து கீழே.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யார்கிட்ட பிறந்த நாள்னு சொன்னால் எங்களுடைய மச்சாள் பிரார்த்தனா, அவருடைய கணவர் நிஷாந்தன் தம்பதிகள் இருவரும் இணைந்து தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள். ஏன்னு சொன்னால் தை மாதம்தான் ரெண்டு பேருமே பிறந்தவே. ஒரு நாலு நாள் இடைவெளியில தான் பிறந்திருக்கணும். அதோடு இன்றைக்கு சனிக்கிழமைன்றபடியாக சொந்தங்கள் எல்லாம் லீவில் நிற்கிறபடியாக எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாம் நல்ல வடிவாக வெட்டி நல்ல வடிவாக எல்லாம் கழுவி எடுத்து கொண்டு இருக்கிறோம். இங்கால மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முட்டை அவிய விட்டுருக்கு. நல்ல வடிவாக முட்டை அவிஞ்சு கொண்டிருக்கு பாருங்க.
இன்றைய தினம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடும் தம்பதிகளான நிஷாந்தன் பிரார்த்தனா இருவரும் நீண்ட காலம் நீண்ட ஆயுளோடு சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என எங்களது சேனல் சார்பாக வாழ்த்தி கொள்வதோடு உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து இவர்களை நீண்ட காலம் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என வாழ்த்தி நிற்கின்றனர். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முட்டையெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு இப்போ நாங்கள் முட்டையெல்லாம் உடைச்சி நல்ல வடிவாக எடுத்து வச்சிட்டோம். பாருங்க, நல்ல அழகாக முட்டைகள் எல்லாம் நல்ல கண்ணுக்கு கவர்ச்சியாக இருக்குது. இந்த முட்டைகளை பார்க்க உடனடியாகவே எங்களுக்கு சாப்பிடணும் போல் ஒரு ஆசையை தூண்டுது. நல்ல வடிவாக அழகாக ஒரு சேதமும் இல்லாமல் முட்டைகளை உடைச்சி வச்சிருக்கிற வடிவை பார்க்க எங்களுக்கு ஒரு ஆசை தானாகவே வருது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு மூட்டி உலை வச்சு உலப்பானை வச்சிருக்குது. நல்ல வடிவாக அடுப்பு எரியுது பாருங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டுமெண்டு விட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சோறு நல்ல பதமாக வெந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் கொஞ்சம் மஞ்சளும் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம்.
வடிவா இருக்கும் இல்லை இதோட பார்க்க.
மஞ்சள் சோறாக பாருங்க, நல்ல வடிவாக பதமாக வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்தியன் ஸ்பெஷல் கறியான சிக்கன் பிரட்டல் தயாராகி கொண்டிருக்குது. இதுக்கு முதல்ல ரம்பையில் கருவேப்பமில வெங்காயம் பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்குள்ளே நாங்கள் இந்த எடுத்து வச்சிருந்த சிக்கனையும் போட்டு அதுக்கு உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக அவிஞ்சு வர்றதுக்கு விட்டுருக்கு. இது நல்லா அவிஞ்சு எல்லாம் சேர்ந்தோன்னே எங்களுக்கு நல்ல சுவையான ஒரு சிக்கன் பிரட்டல் ரெடி ஆயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி இறக்கி எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் இறக்கி எடுத்த சிக்கன் கறிக்குள்ள தேசி புளி விட்டு அதை இன்னும் கொஞ்சம் சுவையாக்கி இருக்கிறோம். பாருங்கோ, பார்க்கவே நல்ல வடிவாக நல்ல பிர பிரட்டலாக வந்திருக்குது.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கால வெங்காய சம்பல் தான். வெங்காயம் எல்லாம் நல்ல நீள நீளமாக வெட்டி அதோட கொஞ்சம் தக்காளி பழமும் சேர்த்து நல்ல ஒரு சம்பல் ஒன்று தயார் செய்து வச்சிருக்கிறோம். அதோட அங்கால முட்டை அவிச்செடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் எங்களுடைய சாப்பாடை முதல்ல சின்னாக்களுக்கு பரிமாற போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட சொந்தங்களோட சின்ன பிள்ளைகள் எல்லாருமே அப்படியே நல்ல வடிவாக அழகாக எங்களோட சாப்பாட்டை ரசித்து விரும்பி சாப்பிடினவங்க.
ஏன் ரெண்டு கையுமே இப்படி சந்தர்ப்பம் தான் கிடைக்காது.
முட்டை, கத்தரிக்காய், வெள்ளைக்கறி, சிக்கன் கறி எல்லாத்தையுமே அவை விரும்பி நல்ல வடிவாக சாப்பிட்டு கொண்டிருக்கினோம்.
எடுங்க எல்லாரும்.
ஆனா நிறைய கூப்பன் குறைஞ்சிருக்கு. தரணீஸ்வரர் இல்ல, தோசி இல்ல, ஆதி இல்ல, ஆத்தி இல்ல. அதானே என்ன என்ன இது ஒரு காணாது.
ஏ என்ன ஆக்கலங்க?
எல்லாம் எக்ஸாம், எல்லாமே எக்ஸாம், படிப்பு, இன்டர்வியூ.
இப்போ எல்லாருமே சாப்பிட்டு முடிஞ்சது. அடுத்த நிகழ்வாக கேக் வெட்டுற ஃபங்க்ஷன் நடக்குது. பாருங்க, தம்பதிகள் இணைந்து கேக் வெட்டி
கொடுக்குறோம். நான் கொடுக்குறேன் ஸ்டைலா.
அப்படியே
மெழுகுதிரி கொளுத்தி மூக்கு
சரியா? அப்படி மெல்லவா அப்படி இந்த அலையல்.
இப்போ கேக் வெட்டி கொண்டிருக்கினோம். அடுத்ததாக இப்போ ஒருவர் ஒருவருக்கு பரிமாறி கொண்டிருக்கினோம் கேக் தீத்தி. இவ்வளவுதான் எங்களுடைய இன்றைய பிறந்த நாள் காணொளி. இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.